கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவனுடைய கோபம் நம்ம வாழ்க்கையில கடந்து வரும் முன்னாடி நமக்கு ஒரு மனம் திரும்புவதற்கான ஒரு அழைப்பையோ ஒரு வாய்ப்பையோ அவர் கொடுக்கிறாருன்னா அதை பயன்படுத்தி கொள்ள மறக்காதீங்க. ஏனென்றால் அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்கிற பொழுது நம்ம அந்த வாய்ப்பை விட்டுட்டோம்னா திரும்ப பெற்றுக்கொள்வது கூடாத காரியம் இல்லையா? அன்பு ஜனமே, நம்ம யாருமே கெட்டு போகணும்னு அவர் விரும்புகிறவர் அல்ல. எல்லாருமே மனம் திரும்ப வேண்டும், எல்லாருமே ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாருமே பரலோகம் போக வேண்டும் என்பதுதான் நம்முடைய தேவனுடைய விருப்பமும் சித்தமுமா இருக்கிறது இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்ணுகின்றோம்? நம்முடைய குற்றங்களை சுட்டி காட்டுகிற பொழுது தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்ள மறக்கின்றோம். உங்களுக்குள்ளே எப்பேற்பட்ட கீழ்ப்படியாம இருக்கிறது, சரியான வழியில வாருங்க, நீதியை கை கொள்ளுங்கன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள நம்மளால முடியல. நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தையும் நம்ம தப்பையே செய்யாத மாதிரி நம்ம என்ன பண்ணுகின்றோம்? வாதம் செய்கின்றோம். இங்கே செப்பனியா மூலம் கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் பாருங்க. செப்பனியா 2ஆம் அதிகாரம் அதனுடைய 1 முதல் 3 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, விரும்பப்படாத ஜாதியே, கட்டளை பிறக்கும் முன்னும் பதரை போல் நாள் பறந்து வருகிறதற்கு முன்னும் கர்த்தருடைய உக்கிர கோபம் உங்கள் மேல் இறங்குகிறதற்கு முன்னும் கர்த்தருடைய கோபத்தின் நாள் உங்கள் மேல் வரும் முன்னும் நீங்க என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள் என்று. நல்ல கவனிங்க. 3வது வசனம் சொல்லுது, தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபாக்கினை நாளிலே நீங்கள் மறைக்கப்படுவீர்கள் என்று. நல்ல கவனிங்க பாருங்க. அவர் சொல்லுகிற வார்த்தை விரும்பப்படாத, அதாவது நல்ல காரியங்களை ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாத சீர்கேடான வழியில நடக்கிறவங்களா கூட இருக்கலாம். யாருக்குமே செவி கொடுக்காம, கர்த்தருக்கு பயப்படாம, தேசத்துல அநியாயமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பிறருக்கு தீமையை விளைவித்து மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்றும் ஏழைகளை ஒடுக்க வேண்டும் என்றும் திமிராய் ஆணவமாய் நடக்கிற யாரா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க கர்த்தரை உண்மையா தேடுகிற நீதிமானா இருந்தாலும் சரி, அவர் சொல்லுகிறது உங்களை நீங்க நல்லா ஆராய்ஞ்சு பாருங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க, உங்க இருதயம் எப்படி இருக்கு, உங்க வழி எப்படி இருக்கு, உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்புங்க. அவர் கொடுக்கிற வாய்ப்பை பயன்படுத்தினால் ஒருவேளை தேவனுடைய கோபாக்கினை நாளில மறைக்கப்படுவீங்க, அதாவது தப்புவிக்கப்படுவீங்க, காப்பாற்றப்படுவீங்கன்னு சொல்லிட்டு செப்பனியா மூலம் கர்த்தர் வார்த்தைகளை நமக்காக வெளிப்படுத்துகின்றார். அன்பு ஜனமே, ஒன்று சொல்லட்டுமா? நம்ம எப்படி வாழுகின்றோம், எதை நினைக்கின்றோம், எதை பேசுகின்றோம், எதற்காக இந்த காரியங்களை எல்லாம் முயற்சிக்கின்றோம் என்பதனை ஒருவேளை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாம இருக்கலாம் இல்லையா?
நம்மளை சுற்றிலும் வாழ்கிற ஜனங்கள் கூட ஒருவேளை அறியாம இருக்கலாம். ஆனா உங்களை என்னையும் படைத்தவருக்கு நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும். யார் கண்ணை வேண்டுமானாலும் மறைக்கலாம், யார்கிட்ட வேணாலும் பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து நம்ம நீதியை விற்று விடலாம். ஆனால் உங்களையும் என்னை உருவாக்கின கர்த்தர்கிட்ட, தேவன்கிட்ட, அந்த தெய்வத்துக்கிட்ட எந்த லஞ்சத்தை கொடுத்து பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்வீங்க? எந்த லஞ்சத்தை கொடுத்து செய்த பாவத்துக்கு மன்னிப்பை கேட்பீங்க? வாய்ப்பே இல்லை. அவருடைய நாள் வருகின்ற பொழுது நம்ம அந்த இடத்துல தப்பு வைக்கப்பட வேண்டும் என்றால், காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், இன்றைக்கு கொடுக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் கூட போதும், அவர் உங்களை மறுபடியும் ஏற்றுக்கொண்டு வாழ வைப்பதற்கு. அன்பு ஜனமே, நம்ம தேவனை உண்மையா தேடுகிறவர்களாக இருந்தாலும் சரிதான், அவரை சரியா கைப்பற்றி கொள்ளுங்க, சரியா அவரை உண்மையா தேடுங்க, இன்னும் அவரை அதிகம் ஆழமா தேடுங்க. நாட்கள் பொல்லாதவைகளானால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் நம்ம எதிர்க்கிற சத்துருவானவன் மனிதர்களை கொண்டு வந்து நம்ம எப்படியாவது விழ வைக்க வேண்டும், அழிக்க வேண்டும், நிர்மூலமாக்க வேண்டும், நமக்குரிய எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல விதத்தில் அவன் சுற்றி கொண்டே இருப்பான் இல்லையா? அவனுடைய தந்திரங்களை அறிந்த நாம் எப்பொழுதுமே தேவனை சார்ந்து வாழ வேண்டும், அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழ வேண்டும், அவருடைய வழிகளிலே நம்ம நடக்க வேண்டும். ஏனென்றால் நாம் தேவனுடைய வழிகளின்படி நடக்கிற பொழுது நமக்கு எதிராய் வருகிற காரியங்களை அவர் பார்த்து கொள்வார். நமக்கு எதிராய் பேசுகிற நாவுகளை அவர் கட்டி போடுவார். நமக்கு எதிராய் எழும்புகிற மனிதர்களை அவரே அவரிடத்திலே தாழ்ந்து போக வைப்பார். ஏனென்றால் உலகத்திலே இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர் இல்லை. அந்த பெரியவரை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கின்றோம். ஆகையினால் நம்ம ஒருவேளை தேவனுடைய வழிகளில் நடக்காமல் பாவ வழிகளுக்குள்ளே இருந்தால் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து மனம் திரும்புங்கள். இல்லையில் தேவனை தான் நீங்க கைப்பற்றி கொண்டிருக்கிறீர்களே என்றால் இன்னும் ஆழமாய் உண்மையா அவருக்குள்ள உங்களை ஒப்பு கொடுங்க. ஏனென்றால் தேவனுடைய நாள் அருகாமையில் வந்து கொண்டு இருக்கிறபடியினால் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாவது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. அது ஒவ்வொருவருடைய தீர்ப்பாக இருக்கிறது இல்லையா? கொடுக்கப்பட்ட காலத்தை உண்மையோடு பயன்படுத்துவோம், வாய்ப்பை பிரயோஜனப்படுத்துவோம், கர்த்தருடைய நாளுக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துவோம், வருகையில் காணப்படும்படிக்கு ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய வருகையில் நாங்கள் காணப்பட வேண்டும். நியாய தீர்ப்பு நாளில் நாங்கள் தலைகுனிந்து நின்று வெட்கத்தோடு கூட வேதனை நிறைந்த இடத்திற்கு கடந்து போகின்றவர்களாக அல்ல அப்பா, நீர் கொடுக்கிற இடத்திலே எங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட ஸ்தலத்திலே நாங்கள் வந்து அமரும்படிக்கு தகப்பனே, ஒவ்வொரு நாளிலும் அப்பா நீங்க கொடுக்கின்ற வாய்ப்பை உண்மையோடு பயன்படுத்திக் கொள்ள கிருபை தாரும். மனிதனுக்காக, பணத்துக்காக, புகழுக்காக, பதவிக்காக, அப்பா உலக மாயான அன்பிற்காக எங்கள் பரிசுத்தத்தை இழந்து விடாதபடிக்கு, எங்கள் நீதியை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு, எங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தை கறையோடு கூட நாங்கள் மாற்றி விடாதபடிக்கு ஒவ்வொரு காரியத்திலும், ஒவ்வொரு அசைவிலும், ஒவ்வொரு வார்த்தையிலும், ஒவ்வொரு எண்ணங்களிலும் தேவனை நீர் விரும்புகிற பரிசுத்த வாழ்க்கை, நீர் விரும்புகிற கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை, நீர் விரும்புகின்ற உண்மை உள்ள வாழ்க்கை, நீர் விரும்புகின்ற நீதி உள்ள வாழ்க்கை நாங்கள் வாழும்படிக்கு எங்களுக்கு பலன் தாங்க அப்பா. நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், வயோதிபர்களாக இருந்தாலும் சரிதான், உங்க பிள்ளை, நாங்கள் உங்க பிள்ளை ஆண்டவர். ஆகையினால் நீங்க கொடுக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி சரியான பாதைகளில் நடக்கவும், இன்னும் அதிகமாய் உம்மை தேடவும், தேவனுடைய ராஜ்யத்தில் நாங்கள் பங்கடையவும் கர்த்தர் எங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கிருபையின் கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.